அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் TNPSC Group 4க்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை எப்படி நம்ம டெவலப் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெப்சைட் உடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி டெவலப் பண்ணுறோம் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டு உள்ள டவுன்லோட் ஆல் டிக்கெட்னு அதோடைய லிங்க் இருக்கும். இதோடைய லிங்க் நான் டேரெக்டாகவே கொடுத்துட்றேன். அதில் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று இருக்கும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை இங்கே போட்டுட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் நிற்கலாம். நான் அப்ளிகேஷன் போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆல் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்துடுறேன். எடுத்துகிற பிரகாரம் பார்த்தீங்கன்னா நமக்கான ஆல் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஆல் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான QR கோடு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போது நடக்கும் பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகுதி தமிழ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது அம்மா கொஸ்டின் போடணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையொப்பம் அரை கண்கா கையெழுத்து போடணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவில் பார்த்துக்கோங்க. இல்லை மிக முக்கியமான சொல்லியிருக்காங்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வருகையின் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலை 8:30 மணி அளவில். ஓகேங்களா? காலையில் 8:30 மணி அளவில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா சலுகை நேரம் 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா காலையில் இருக்கணும். தேர்வு தொடங்கும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 9:30. உங்களுக்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான அட்மிட் கார்டு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக நினைக்கிறேன். அட்மிட் கார்டு வந்து கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்டேட்டுக்கான தகவல் வந்து கொடுக்கலாம். நன்றி.